காஞ்சிகேசன் பேசுகிறேன். ஹாய். இப்போது நான் இங்கே தேரடிக்கிட்டே இருக்கேன். இந்த கரும்பு ஜூஸ் கடைக்கு வந்தேங்க. பாருங்க கரும்பு ஜூஸ். இது என்ன கரும்புமா இது?
இது வந்து ஜூஸுக்குனே வர கரும்புங்க. இது ஆந்திராவிலேருந்து வருதுங்க.
நம்ம பொங்கலுக்கு வைக்கிற கரும்பு கிடையாது, ஆந்திரா கரும்பு.
இது இங்கே தமிழ்நாட்டு கரும்பு இல்லை, இது ஆந்திராவிலேருந்து வருது.
சரி.
ஜூஸுக்குனே இது பயிர் பண்ணுறது இந்த ரகம்.
ஆ
இது வந்து ஆலைக்கு போகிற கரும்பு கிடையாது,
ஓ, அந்த சர்க்கரை போகிற கரும்பு.
சர்க்கரை ஆலைக்கு போகிற கரும்பு இல்லை. ஜூஸுக்குனே இது இதுக்குன்னே பயிர் பண்ணுறது.
இது வந்து நம்ம கையிலலாம் போட்டால் வராது, ஜூஸ் வராது. கையில் போட்டு கடிக்க முடியாது.
கையெல்லாம் போட்டால் பெய்ய முடியாது. ஆஹா, கட்டி சாப்பிட்லாம். பல்லு உறுதியாக இருக்கிறவங்க கட்டி சாப்பிட்லாம்.
ஆமாம்.
பல்லு வந்து ஸ்ட்ராங்காக இல்லாதவங்க இது மாதிரி ஜூஸ் போட்டு தான் சாப்பிடணும்.
பாருங்க, மிஷினில் போகுது. நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? நல்லா நீட்டாக இருக்குது. செய்யக்கூடாது பாருங்கள், இவ்வளோ சேல்ஸாக இருக்குது. ஆனால் இதை அப்பப்போ க்ளீன் பண்ணிகிட்டே இருக்காங்க, அதான் விஷயம். இப்போ பாருங்க, கரும்பு ஜூஸுக்கு லெமன் போடுறாங்க,
லெமன், இஞ்சி, பைனாப்பிள் போடுறோம் நம்ம.
இஞ்சி பைனாப்பிள் எல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் அது கொடுப்பீங்க.
ஆமாம் ஆமாம்,
பாருங்க, போடுறாங்க பாருங்க, போடுறாங்க, கொடுக்குறாங்க. அதாவது இது பேர் தான் சக்கையா பிழியதுன்னு பேர் போல். இது ஜூஸுக்குன்னே வர்றது, கரும்பு ஜூஸுக்குன்னு. கடை நீட்டாக வச்சுருக்காங்க. இது நல்லா சில்வரில் முன்னெல்லாம் அந்த கையில் வச்சு ஓட்டுவாங்க, இப்போ அதுக்கு வந்து மோட்டர் விடுவாங்க. பாருங்க, பைனாப்பிள் வைக்கிறாங்க. இந்த கையில் கொடுக்கறதெல்லாம் கிடையாது,
அதெல்லாம் இப்போ கிடையாதுங்க. யாரும் மிஷின் தான், செமி ஆட்டோமேட்டிக் தான்.
எல்லாம் இப்போ மிஷின் வந்தாச்சு, செமி ஆட்டோமேட்டிக்.
கையால் கூட ஜூஸ் கொடுக்க முடியாது நம்ம.
இதில் முடியாது இல்லை. ஆமாம்,
ஆமாம், காலம் வந்து அந்த காலம் வந்து பொறுமையாக நின்று சாப்பிட்ட காலம் வேற.
இப்போல்லாம் ஆமாம்
இப்போ வந்து ஜனங்க வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி கேட்குறாங்க, உடனே கொடுன்றாங்க.
உடனே கொடுன்றாங்க.
அதனால வந்து செமி ஆட்டோமேட்டிக் தான் இப்போதைக்கு நாங்கள்
ஆமாம். இந்த தம்பி பாருங்கள், இவர் தான் ஜூஸ் கொடுத்தாரு. ஓகேங்களா? இனிப்பான ஒரு பொருள் இவங்களாம். இதான் என்ன ஐஸா?
ஐஸ் ஐஸ்
நம்ம ஐஸ் கேட்டால் கூல் பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்க, இதில் ஜிஞ்சர் இருக்குது, இஞ்சி போட்டு கூட தராங்க, லெமன் இருக்குது. இதாங்க விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. இது ஜூஸ் ஆல்ரெடி ஜூஸ் வச்சு இதில் வந்து ஸ்டாக் பண்ணுவாங்க. இதை ஃபில்ட்ரு பண்ணுறாங்க, இதை ஃபில்ட்ரு பண்ணி தான் ஜூஸ் தருவாங்க. ஓகேவா? நீங்களும் வாங்க. ஏன்னா இப்போ தர்பூசணியை பற்றி இப்போது பேர் அடிப்பட்டது, அதுவும் நல்லதான். நெக்ஸ்ட் இந்த ஜூஸ் குடிக்கலாம். இது வந்து நோ மிக்ஸ், கலப்படமே கிடையாது.
எல்லாரும் வந்து இஞ்சி லெமன் தான் போடுவாங்க.
இஞ்சி லெமன் பைனாப்பிள் போடுறாங்க.
நம்ம கடையில் மட்டும் பைனாப்பிள் ஃப்ளேவர் வந்து கொடுக்குறோம்.
ஆ, இஞ்சி லெமன் தான் மற்ற கடையில் போடுறாங்க, இவர் கடையில் பைனாப்பிள் போடுறாங்க.
இதை போடுறாங்க, இதான் விஷயம். இதுவும் நல்லா தான் இருக்குது. சாப்பிட்டாச்சு நாங்கள். ஒரு
புளிசாறு
எது அதான் பைனாப்பிள் போடுறாங்க.
ஃபஸ்ட் குவாலிட்டி
ஃபஸ்ட்டு குவாலிட்டி இது. இங்கே வந்து ஒரு கப்பு 20 ரூபான்றாங்க. கப்பு 20 ரூபா தானே?
20 ரூபா, 20 ருபீஸ்.
ஆமாம், 20 ருபீஸ். ஓகேங்களா? நீங்களும் வாங்க. இது எங்கன்னா நம்ம தேரடி கிட்டங்க. அது வந்து தேர் கிட்டனா. ஓகேங்களா? பார்த்துக்கங்க. வரட்டுங்களா?
வாங்க ஐயா, வாங்க ஐயா, ரொம்ப நன்றி.
மீசக்கார மறந்துடாதீங்க. ஆமாம், தம்பியும் பார்த்துக்கங்க. உன் நம்பர் இருந்தால் கொடு, நான் அனுப்புகிறேன். ஓகேங்களா? நான் பார்த்துக்கிறேன். இப்போ தம்பிக்கு நான் இதை அனுப்பிச்சிடுறேன். ஓகேவா?